மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நானும் கட்சியினுடைய மாநில செயற்குழு உறுப்பினர் தோழர் கனகராஜ் அவர்களும் தமிழ்நாடு அரசினுடைய தலைமைச் செயலாளர் அவர்களை சற்று முன் சந்தித்தோம். சென்னை உயர்நீதிமன்றம் தமிழ்நாட்டில் பொதுக்கூட்டங்கள் பரப்புரைகள் நடத்துவது சம்பந்தமாக வழிகாட்டு நெறிமுறைகளை உருவாக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசுக்கு உத்தரவிட்டு, அது சம்பந்தமாக கடந்த 6ஆம் தேதி தமிழ்நாடு அரசாங்கம் அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்தியது. அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் எங்களுடைய கருத்துக்களை எழுத்துப்பூர்வமாக அளிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசின் சார்பில் கேட்டுக்கொள்ளப்பட்டது. அந்த அடிப்படையில் தமிழ்நாடு அரசாங்கம் அனைத்து கட்சிகளுக்கு வழங்கி இருக்கக்கூடிய வழிகாட்டு நெறிமுறைகள் சம்பந்தமாக எங்களுடைய கருத்துக்களை எழுத்துப்பூர்வமாக தமிழ்நாடு அரசினுடைய தலைமைச் செயலாளர் அவர்களிடத்தில் இன்றைய தினம் வழங்கியிருக்கிறோம். முதல்ல எங்களுடைய அபிப்பிராயம், சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய இந்த உத்தரவை தமிழ்நாடு அரசாங்கம் ஏற்றுக்கொண்டிருக்க கூடாது. ஒரு மறு சீராய்வு மனுவை தாக்கல் செய்வதோ அல்லது மேல்முறையீடு செய்வதற்கு அது முன் வந்திருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்திய அரசியல் சாசனம் பல அடிப்படையான உரிமைகளை இந்திய நாட்டு மக்களுக்கு வழங்கியிருக்கிறது. ஆகவே அமைதியான முறையில் கூட்டம் கூடும் உரிமை, கருத்து சுதந்திரம் உள்ளிட்ட பல்வேறு அடிப்படை உரிமைகளை வழங்கியிருக்கிறது. இந்த மாதிரியான பொதுக்கூட்டங்கள் பரப்புரைகளை நெறிப்படுத்துவதற்கான வழிமுறைகள் ஏற்கனவே போலீஸ் சட்ட காவல் சட்டத்தில் ஏற்கனவே நடைமுறையில் இருக்கிறது. காவல் சட்டத்தை பயன்படுத்தித்தான் இப்போது தமிழ்நாட்டில் இத்தகைய அனுமதிகள் வழங்குவதற்கு மறுப்பது அல்லது பல்வேறு கடுமையான நிபந்தனைகளை விதிப்பது, நாங்கள் கேட்கிற இடத்தில் போராட்டத்திற்கு அனுமதி மறுப்பது, கூட்டங்களை இத்தனை மணி நேரம் மட்டும்தான் நடத்த வேண்டும் என்கிற முறையில் நிபந்தனை விதிப்பது போன்றவையெல்லாம் ஏற்கனவே நடைமுறையில் இருக்கக்கூடிய காவல் சட்டங்களை பயன்படுத்தித்தான் இத்தகைய தடுப்பு நடவடிக்கையிலே காவல்துறை என்பது ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. ஏற்கனவே அரசியல் சாசனம் வழங்கி இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகளுக்கு விரோதமாகத்தான் தமிழக காவல்துறை இவற்றையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறது. இத்தகைய நிலையில் மேலும் அதை ஒடுக்குகிற வகையிலேயும் மேலும் இத்தகைய உரிமைகளை பறிக்கக்கூடிய வகையிலேயும் பல்வேறு நிபந்தனைகளை விதித்து தமிழ்நாடு அரசாங்கம் அந்த வழிகாட்டு நெறிமுறைகளுடைய நகலை எங்களுக்கு அனுப்பியிருந்தது. நாங்கள் இதை அனைத்தையும் மறுத்திருக்கிறோம். அடிப்படை உரிமைகளுக்கு விரோதமான முறையில் புதிதாக எந்த விதமான உத்தரவுகளையோ நீதிமன்றங்களோ அல்லது அரசு நிர்வாகமோ விதிக்க முடியாது. அடிப்படை அரசியல் உரிமைகளுக்கு உட்பட்டுத்தான் தமிழ்நாடு அரசாங்கமாக இருந்தாலும் நீதிமன்றங்களாக இருந்தாலும் நடந்து கொள்ள முடியும். அதற்கு மாறாக பல்வேறு ஆலோசனைகள் நீங்கள் வழங்கியிருக்கிறீர்கள் என்பதை நாங்கள் தலைமைச் செயலாளரிடத்தில் வற்புறுத்தியிருக்கிறோம். அதே மாதிரி கூட்டங்கள் நடத்துவதற்கு இவ்வளவு பேர் கூடினால் இவ்வளவு காப்புத்தொகை வழங்க வேண்டும் என்கிற முறையிலெல்லாம் அவர்கள் சொல்லியிருப்பது சட்டத்துக்கு விரோதமானது. அதாவது கூட்டம் நடக்கிறதுக்கு முன்பாகவே குற்றம் நடக்கும் என்கிற ஒரு முன் தீர்மான கருத்தின் அடிப்படையில் இத்தகைய காப்பு தொகைகளை பெறுவது என்பதெல்லாம் சட்டவிரோதமானது. அவற்றையெல்லாம் முற்றிலும் நிராகரிக்க வேண்டும். வேண்டுமானால் உறுதிமொழி உறுதிமொழி வேண்டுமானால் அமைப்புகளிடமிருந்து கட்சிகளிடமிருந்து பெறலாமே தவிர காசு அண்ட் டெபாசிட் என்கிற முறையில் இவ்வளவு தொகை 20 லட்சம் வரைக்கும் கட்ட வேண்டும் என்று சொல்வதெல்லாம் சின்ன அமைப்புகள், சிறிய சிறிய கட்சிகள் எல்லாம் இந்த அரசியல் நடவடிக்கைகளிலிருந்து அப்புறப்படுத்துவதற்குத்தான் உதவி செய்யும். ஆகவே அத்தகைய நிபந்தனைகள் எதுவும் கூடாது என்பதை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி இதை கண்காணிப்பதற்கென்று ஒரு பாதுகாப்பு குழு போடுவதாக இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த குழுவிலே முழுக்க முழுக்க காவல்துறை அதிகாரிகள் கொண்டதாக அந்த குழு என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. இது எந்த விதத்தில் எங்களுடைய எங்கள் அரசியல் கட்சிகள் அல்லது மற்ற அமைப்புகளுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்கு என்ன வாய்ப்பு இருக்கு? ஆகவே வெறும் அதிகாரிகளை கொண்டதாக அமைக்கப்பட்டிருக்கிற குழுவை ஏற்க முடியாது. அதிகாரிகளுடன் சிவில் சமூகத்தை சார்ந்த பலரும் இடம்பெறத்தக்க வகையில் அந்த பாதுகாப்பு குழு என்பது மாற்றி அமைக்கப்பட வேண்டும் என்பதையெல்லாம் நாங்கள் தலைமைச் செயலாளர் சொல்லியிருக்கிறோம். அவற்றையெல்லாம் கணக்கில் எடுத்துக் கொள்வதாக இன்னும் அரசின் சார்பில் நீதிமன்றத்திலே முறையாக எழுத்துப்பூர்வமான பதில் மனுக்களை இன்னும் அவர்கள் தாக்கல் செய்யவில்லை. இதே மாதிரி மற்ற கட்சிகள் யார் யார் கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. நாங்கள் எழுத்துப்பூர்வமான விரிவான மனுவை நாங்கள் கொடுத்துருக்குறோம். ரெண்டாவது, ஏற்கனவே இது சம்பந்தமாகவெல்லாம் பல்வேறு வழக்குகள், பல்வேறு நீதிமன்ற தீர்ப்புகள் என்பது இருக்கிறது. அதே மாதிரி அதில் என்ன சொல்றாங்கன்னா 10 நாள்லேருந்து 30 நாட்களுக்கு முன்பாக நீங்கள் அனுமதி கேட்டு விண்ணப்பிக்கணும்னு சொல்றாங்க. இப்போ திடீர்னு நேற்று ஒரு சம்பவம் நடக்குதுன்னா இன்னைக்கு அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதா இல்லையா? ஆகவே இது போன்ற 10 நாட்களுக்கு முன்னாடி நீங்கள் அனுமதி கொடுத்தா தான் நாங்கள் அனுமதி தருவோம், இல்லை என்றால் தர முடியாது என்பதெல்லாம் ஏற்க முடியாது. ஒரு திடீரென்று ஒரு சம்பவம் நடைபெறுகிற போது அரசியல் கட்சிகள் தங்களுடைய எதிர்ப்புணர்வை வெளிப்படுத்துவது ஜனநாயக பூர்வமானது என்பதை உச்சநீதிமன்றமே ஏற்றுக்கொண்டிருக்கு. ஆகவே அவற்றுக்கெல்லாம் விரோதமாக தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு வழிகாட்டு நெறிமுறைகளை கொடுத்திருப்பது என்பது ஏற்கத்தக்கதல்ல என்பதையெல்லாம் நாங்கள் சொல்லியிருக்கோம். அதே மாதிரி போராடுவதற்கான இடங்கள், இப்போ ஆலை வாயில் கூட்டங்கள் நடத்துறதுக்கு அனுமதியே கிடையாது. அரசு அலுவலகங்களுக்கு முன்னாடியே கூட்டம் நடத்துவதற்கு அனுமதியே கிடையாது. இவர்களாக சில இடங்களை தீர்மானித்து, காவல்துறையினராக சில இடங்களை தீர்மானித்து அந்த இடங்களில் மட்டும்தான் போராட்டம் நடத்த வேண்டும் என்பதே சட்டத்துக்கு விரோதமானதுதான். நாங்கள் போராட்டம் நடத்துகிற இடத்தில் அதை முறைப்படுத்துவது, ஒழுங்குபடுத்துவதற்கு காவல்துறைக்கு அதிகாரம் இருக்கிறதே தவிர இந்த இடத்தில் மட்டும்தான் போராட வேண்டும் என்று இப்போது தமிழ்நாட்டில் நடைமுறையில் இருக்கக்கூடிய காவல்துறையினுடைய அந்த நிபந்தனை என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது, சட்டத்துக்கு விரோதமானது. ஆகவே இவற்றையெல்லாம் சரி செய்யக்கூடிய வகையில் தமிழ்நாடு அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் வற்புறுத்தியிருக்கிறோம்.